Indiya குரலின் அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு பார்க்க போகிறது போதைப்பொருள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு பற்றி தான். அதாவது இன்னைக்கு போதைப்பொருள் எல்லா இடத்துலையும் நம்மளுடைய நாட்டில் எல்லா மாநிலங்கள், மாவட்டங்கள், ஊர்கள் என எல்லா இடத்துலையும் பறந்து பரவி கிடக்குது. ஒரு காலத்தில் அது வந்து எங்கேயோ எப்போதோ கேட்ட ஒரு பெயர் மாதிரி சொல்லுவாங்க, அது எப்பாவது பத்திரிகையில் படித்தா தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி இது. ஆனால் இப்போது இந்த MDMA, MDM அப்படின்னு எதுனெல்லாமோ சின்ன சின்ன பேர்களில் வந்து மாத்திரையாக இருந்தாலும், சாக்லேட்டாக இருந்தாலும், இல்லை ஸ்டாம்பு வடிவத்தில் இருந்தாலும் பல போதைப் பொருட்கள் வந்து நம்மளுடைய பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூட பக்கத்தில் இருக்கிற கடைகளில் கூட கிடைக்கிற மாதிரி ஒரு பேச்சுகள் எல்லாம் அங்கே இங்கே வந்துட்டு இருக்குது. ஆனால் அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் 500 மீட்டர் இடைவெளியில் சாதாரண புகையிலைக்கே பெரிய ஒரு தடை விதித்திருக்கிற ஒரு காலகட்டத்தில் கஞ்சா வந்து சாதாரணமாக கிடைக்குது அப்படின்னு ஒரு பேச்சும் புழக்கத்தில் இருக்கிறதுங்கிறது மறுக்க முடியாது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மையா பொய்யா அப்படின்னு நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் ஒளிஞ்சிருக்கிறது என்னடான்னா, இன்னைக்கு மாணவர்களாக இருந்தாலும் மாணவிகளாக இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொது வெளியில் சண்டை போடுறதுக்கு, அதுவும் சாதாரண சண்டை கிடையாது. முன்னுக்கு ஒரு சின்ன சண்டை போட்டால் பெரியவங்களை பார்த்தா நம்ம எல்லாம் பயந்து நடுங்கி அப்படியே ஒதுங்கி போவோம். இல்லைன்னா வாத்தியார் வர்றாருன்னா உடனே ஒரு நடுக்கமும் ஒரு பக்தியும் பயமும் எங்கடா ஒழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு எல்லாம் வரும். இப்போ வந்து வாத்தியாரே வந்து இவங்களை பார்த்துக்கிட்டு என்னப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டால் ஒழுங்கு மரியாதையாக பேரு அப்படிங்கிற சொல்கிற மாதிரி மாணவர்கள் வந்து இன்னைக்கு மாறி இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னடான்னா காலகட்டங்களும் சூழ்நிலைகளும் ஒரு மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுது. இதுக்கு போதைப் பொருள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதாவது பெரும்பாலும் உண்மையை சொல்லும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் உரைக்கும், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம கட்சி ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ நமக்கு ஒவ்வொருவங்களையும் பிடிக்கும். அதனால் நம்ம ஒவ்வொரு கட்சியோ அல்லது தலைவர்களையோ அல்லது அந்த சித்தாந்தங்களையோ நம்ம அது பின்னுக்கு பெய்கிட்டே இருப்போம். சமீபத்தில் இப்போ இது இவ்வளவு சொல்றதுக்கு காரணம், இந்தோனேஷியாவிலிருந்தும் கல்ஃப் நாடுகளிலிருந்தும் போதைப் பொருட்கள் எக்கச்சக்கமாக இந்தியாவுக்குள்ள வருது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் கிட்டத்தட்ட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு, அதாவது வெளிநாடுகளில் இருக்கிற வேலையை ராஜினாமா பண்ணிட்டு கூட சீக்கிரம் பணக்காரர்களாகலாம் அப்படின்னு நினைக்கிற சில நபர்கள் இந்த போதை வலையில் விழுந்து விடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் பெரிய ஒரு மாஃபியா கும்பல் செயல்படுறதாகவும் சொல்றாங்க. இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னடான்னா, நம்மளுடைய மத்திய அரசு, அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்க எந்த ஜாதி மதம் இனம் ஏதாவது இருந்துட்டு போங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய எதிர்காலம், சந்ததிகளுடைய எதிர்காலம், நன்மைகள், இதை பற்றியெல்லாம் யோசிச்சிங்கன்னா கட்டாயம் இதை பற்றி நீங்க சிந்திக்கணும். அதாவது ஜாதி மதம் மற்றபடி இனம் மற்றபடி உள்ள இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி எல்லாத்தையும் தாண்டி நீங்க வந்து எதிர்கால நன்மை என்னது, சொல்றதுல ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னு கட்டாயம் நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. அதானது குறிப்பாக கல்ஃப் நாடுகள்ல இருந்து, UAE, Saudi Arabia போன்ற நாடுகளை அல்ல சொல்றது, குறிப்பாக கல்ஃப் நாடுகள்ல இருந்து போதைப் பொருட்கள் அல்லாம வந்துகிட்டு இருக்கு, இங்க இறக்குமதி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஒரு மலையாள நபர், அதாவது கேரளாவை சார்ந்த ஒரு நபர் அதுக்கான ஒரு வீடியோ கூட, வாய்ஸ் வீடியோ அவர் அவருடைய சொந்த போட்டோவோட வெளியிட்டிருக்கிறார். இதை வெளியிடுறதுனால என்னுடைய உயிருக்கு கூட ஆபத்து வரலாம், ஆனால் நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக கல்ஃப் நாடுகள்ல இருந்து, அதுவும் குறிப்பாக ஒமேன் நாடை அவர் பயங்கரமாக குற்றம் சாட்டுறாரு. அங்கேருந்து தான் நிறைய இந்தியாவுக்குள்ள போதைப்பொருள், அதாவது கஞ்சா சம்பந்தமான பொருட்கள் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கான வீடியோ ஆதாரம் வந்து ஆன்லைனில் வெளியிட்டிருக்கிறாரு. நாளைக்கு அவர் சொல்கிறாரு, இது வெளியிடுறதுனால எனக்கு உயிருக்கு ஆபத்து வந்தால் கூட பரவாயில்ல, ரம்லான் இந்த மாதம்ங்கிறதுனால நான் அல்லாஹ் கிட்ட சரண்டர் ஆயிடுவேன், என்ன அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த புண்ணியம் மாதிரி அதை பேசுகிறார். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இந்தோனேஷியாவில் இருந்தும் இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வர்றதா சொல்கிறாங்க. இந்தோனேஷியாவில் அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்தோனேஷியாவில் இங்கிருந்து வேலைக்கு இன்னும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இன்னும் வேலை தேடிட்டு இருக்கிறதோ பொருளாதார பிரச்சனையில் இருக்கிற நபர்களை வந்து நீங்கள் வந்து போயிட்டு உங்களுக்கு வேலை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு 4 to 5 days அங்கே வந்து இவங்களுடைய செலவிலேயே லாட்ஜில் தங்க வைக்கிறாங்க. ஆனால் போகிற நபர்கிட்ட எந்த காசும் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஹோட்டல் தங்கியிருக்கிற ஹோட்டல்ல இருந்து உங்களுக்கு சாப்பாடு விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இவங்க எந்த காரணத்தை கொண்டும் கையில் காசு இல்லாதனால வெளியில் இறங்குறதுக்கு தயங்குவாங்க. அதுதான் அவங்களுக்கும் வேணும். அதுக்கப்புறம் இவங்க கிளம்பும்போது சரி வேலையில் சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, விசாயில் சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நாங்கள் வேலை இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாலும் இதாகிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது சரி சும்மா கிளம்ப வேணாம், போகும்போது இந்த சாக்லேட் வாங்கிட்டு போங்க, நாங்களே உங்களுக்கு கொஞ்சம் பொருள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருட்களையும் வாங்கி கொடுத்து சாக்லேட்டு, அதாவது இந்த சாக்லேட்டை தான் பெரிய மர்மமே இருக்குது. அந்த சாக்லேட் வாங்கி கொடுக்குறாங்க. இங்கே வர்றாங்க. இங்கே வந்து இறங்கி வெளியில் வந்து ஒரு 10-15 மினிட்ஸுக்குள்ளே அவங்க ஆளுங்க வர்றாங்க. இந்த சாக்லேட்டையும் பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு தயாராக நிற்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆன்லைனில் வந்து நேரடியாகவே பல பேர்கள் பாதிக்கப்பட்ட போதும் ஒரு சில நபர்கள் வந்து வெளிச்சத்துக்கு வந்து விஷயத்தை சொல்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நிறைய இருக்குது. சரி, இது வந்து எங்கே இவங்க விற்று அழிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இது எல்லாம் பள்ளி கல்லூரி என்கிற ஒரு காலத்தில் கல்லூரி மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தீங்கன்னா இப்போ வந்து பள்ளி மாணவர்களை கூட குறிவைக்கிறாங்க. இந்த பள்ளி மாணவர்கள் கூட சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமலேயே பொது வெளியில் சண்டை போட்டுக்கிறது, அடிக்கிறது, தாக்குறதுன்னா பயங்கரமாக தாக்குறது. முன்னுக்கெல்லாம் ஒரு காம்பஸ் எடுத்து இப்படி காட்டுறது ஒரு பெரிய விஷயம். அதனால அதே பெரிய கிரிமினல் குற்றம்னு நினைக்கும் போது இப்போல்லாம் பெரிய பெரிய மரக்கட்டங்களை எடுத்து ஒன்றுக்கு ஒன்று மோதுகிறாங்க, அடிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரியாமல் மாட்டிக்கிறாங்க. இதில் வேற லேடிஸும் வந்து மாட்டிக்கிறாங்க. லவ் என்கிற பேரில் இதை கடத்துறதுக்கு, அதாவது குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு ஒரு பொருளை கஞ்சாவை கடத்தணும்னா அவங்க வந்து ஆம்பளைங்க மட்டும் இருந்தால் போலீஸ் வழியில் செக் பண்ணும்போது சந்தேகங்கள் வரும் இல்லையா? அதனால் இவங்க காதல் ஜோடி, எனக்கு ஒரு ஃப்ரெண்டை பார்க்கணும், நீங்கள் என் காரில் வர்றியா அப்படின்னு கூப்பிடும்போது சாதாரண லோ மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் உள்ள ஒரு பெண்ணுக்கு காரில் ஏறுற ஒரு நண்பன், கார் இருக்கிற ஒரு நண்பனை கிடைச்ச சந்தோஷத்தில் அவ கூட பயணிக்கிறா. அங்கே போய் போகிற வழியில் சாப்பாடு அது இதெல்லாம் கொடுக்குறா. எந்த நண்பனை இவன் பார்க்க போறான்னு அவளுக்கு தெரியாது. ஆனால் என்ன பண்ணுவேன்னா போயிட்டு திரும்பி வரும்போது இப்போ போலீஸும் உஷாராயிட்டாங்க. அதனால் ஜோடியா இப்படியெல்லாம் போனால் சந்தேகப்பட மாட்டேங்கிற காலகட்டம் எல்லாம் மாறி இப்படியும் வந்தாலும் கூட அவங்க சந்தேகப்பட்டு செக் பண்ணுற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனால் செக் பண்ணி பிடி கொடுக்கும்போது தான் தெரியுது நம்ம போதைப் பொருளை கடத்துறதுக்கு நம்மளை பயன்படுத்தியிருக்காங்கன்னு. ஆனால் என்ன பண்ணுறது, சில பொம்பளை பிள்ளைங்க தெரிஞ்சே போகிறாங்க. அதனால் அந்த போதைக்கு அடிமையாகி அவங்களையும் அதில் பழக்கி அதுக்கு அடிமையாகி போகிறாங்க. சில பிள்ளைங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஒரு லவ்ங்கிறையோ இல்லைன்னா நண்பன் என்கிற ரீதியில் போயிட்டு சரி காரில் பயணிக்கலாம் ஜாலியாக இருக்குன்னு நினச்சிட்டு போகிறது, அதே பிறகு சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பொம்பளைங்க மட்டும் இல்லை, ஆம்பளைங்களும் வெளியே போனால் எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, எவ்வளவு நேரம் பேசுகிறாங்க, எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறாங்க, எப்போ வீட்டுக்கு வர்றாங்க, இது எல்லாமே நீங்கள் வந்து ஓரளவேனும் முழுசாக 100% உங்களால் இது பண்ண முடியாட்டியும் ஓரளவேனும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ண வேண்டியது உங்களுடைய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இல்லைன்னா இன்னைக்கு கஞ்சா வந்து மிகப்பெரிய புழக்கத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக எல்லாரும் குற்றம் சாட்டுறது மாநில அரசுகளை தான் குற்றம் சாட்டுறது. அதாவது மத்திய அரசுக்கு எதிராக செயல்படுகின்ற மனோநிலைகள் உள்ள மாநில அரசுகள், சில அரசுகள் என்ன பண்ணுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இப்போ கேரளாவை எடுத்துட்டிங்கன்னா அங்கே இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரொம்ப கம்மி. அங்கே பணப்புழக்கம் அதிகமாக இருக்குதுன்னா அங்கே வெளிநாடுகளில் போய் கஷ்டப்படுற அங்கே உள்ள மக்களுடைய திறமையோ முயற்சியோ அப்படியே தான் இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுறாங்க அரசியல்வாதிகள், அவங்களுக்கு பணம் தேவைப்படுது. பணம் தேவைப்படும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ தான் எந்த நாட்டாக இருந்தாலும், தமிழ்நாடு, கேரளா, எந்த மாநிலமாக இருந்தாலும் இந்த கட்சிகளை எல்லாம் சீக்கிரம் மக்கள் முன்ன மாதிரி அங்கீகரிக்கிறது இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு பண தேவை இருக்குது. அப்போ இவங்க போதை ஆசாமிகளுடைய சப்போர்ட்டை வந்து தேடுறாங்க. அவங்களுக்கு கண்ணை மூடி அப்பட்டமாவே அவங்க உதவி செய்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த போதையில் வர்ற, அதாவது இங்கே தான் நிறைய எக்கச்சக்கமாக வருமானம் வருது. அந்த போதையில் ஒரு வருமானம் வர்றதுல ஒரு பகுதியை வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் அரசியல்வாதிங்க குறிப்பாக இவங்களை, அதாவது உண்மையான கடத்தல்காரர்களையும் உண்மையாக இதில் செயல்படுறவர்களையும் பிடிக்கிறது இல்லை. இவங்க பிடிக்கிறாங்க பரவாயில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாக அங்கே போதைய கஞ்சாவை வச்சு அதை பண்ண பிடிச்சாங்க, கஞ்சாவை வச்சு இவனை பிடிச்சாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் பிடிச்ச ஆளுங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ பயன்படுத்துறதுக்காக வாங்கினவனா இருக்கலாம், இல்லை தெரியாமல் நண்பன் கூட கூட போனவனா இருக்கலாம், இல்லை ஜஸ்ட் வாங்கி அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் நேத்தைக்கு தொடங்கினவனா இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களை தான் பிடிக்கிறாங்களே ஒழிய உண்மையாக மாசக்கணக்காக வருஷக்கணக்காக கடத்திட்டு இருக்கிறவனும் உண்மையாக தொடர்புள்ள பெரிய புள்ளிகளை யாருமே இவங்க பிடிச்சிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியாதனால பிடிக்கல அப்படின்னு கிடையாது, இவங்களுக்கு தெரியும். ஆனால் இவங்க வந்து என்னடான்னா ஒரு கணக்கு காட்டுறதுக்கோ இல்லைன்னா பரவலான ஒரு செயலை இது காட்டுறதுக்கோ இவங்க வந்து அவங்க பிடிக்கிறாங்க. இதோடைய நதி மூலம் ரிஷி மூலம் பிடிக்கிறது இல்லை. சில போலீஸ் அதிகாரிகள் சொல்றதா, சில அந்நிய மாநில போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து இதோடைய நதி மூலம் ரிஷி மூலம் தேடி பிடிக்க போனோம்னா அது மிகப்பெரிய அரசியல் பின்பலம் உள்ளவங்களா இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா நம்ம பதவிக்கே ஆப்பு வர்ற மாதிரி ஆயிரும். அதனால நாங்கள் வந்து இதோடைய நதி மூலம் ரிஷி மூலம் தேடுறதில்ல, கையில் கிடைக்கிற அப்போ கிடைக்கிறவனை பிடிச்சி அப்படியே கேஸை போட்டு உள்ள தள்ளி இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னடான்னா, 20 கிலோலேருந்து 21 கிராம் வரைக்கும் இருந்த பிரச்சனை இல்லை. 21 கிராமுக்கு அப்புறம் என்ன கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் 6 மாதம் ஜெயில் தண்டனைங்கிறதும் அபராதங்கிறதும் மறந்துடக்கூடாது. 20 கிராமுக்கு கீழே ஏதாவது இருந்தால் ஒருவேளை போலீஸ் அதிகாரி நினைத்தால் உங்களை விடலாம். அது மாணவனோ படிக்கிற பையனோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிச்சு விட்டால் தான் உண்டு ஒரு அபராதத்தோட சேர்த்து. இல்லைன்னா நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனைகளை மாட்ட வேண்டியிருக்கும். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த போக்சோ வழக்கு, கஞ்சா கடத்தல் வழக்கு, இது போன்ற வழக்குகளில் நீங்கள் சிக்கினீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் தான் குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும். இப்போ ஒரு கொலை குற்றத்துக்கு கூட போலீஸ் நிரூபிக்கணும் கோர்ட்டில், அதாவது இவன் கொலை செய்தான் அப்படின்னு நிரூபிக்கணும். குற்றவாளிக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் இங்கே கஞ்சா கடத்தல், இந்த போக்சோ குற்றங்கள் எல்லாம் வந்து நீங்கள் சுமத்தப்பட்டு ஜெயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் தான் நான் தப்பு பண்ணலைன்னு நிரூபிக்க வேண்டியிருக்கும். அப்போ உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு போராட வேண்டியிருக்கும், எவ்வளவு பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும், எவ்வளவு காலம் அது மன அழுத்தத்தை தரும். அடுத்து கொஞ்சம் சரக்குனாலும் பெரிய தண்டனை அனுபவிக்க வேண்டிய நிர்பந்தங்கள் எல்லாம் வரும். அதனால் இதையெல்லாம் போதைப் பொருட்களுக்கு பின்னாடி போகாமல் பார்த்துக்கிறது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மிக முக்கியமான விஷயம். அதே சமயத்தில் பெற்றோர்களுக்கும் இதில் மிகப்பெரிய முக்கிய பங்கு இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. என் பிள்ளை நல்லவன், அதாவது பக்கத்து வீட்டுக்காரன் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சுட்டி காட்டும்போது உன் பிள்ளைய பாரு, என் பிள்ளைய பார்க்கறதுக்கு எனக்கு தெரியும், உன் பிள்ளை அன்னைக்கு அப்படி செஞ்சான்ல, என் பிள்ளை இன்னைக்கு நல்லவன் தான் அப்படின்னு எல்லாம் பேசுகிற இந்த மனோநிலைகளை எல்லாம் மாற்றிட்டு அவங்க ஏதோ சுட்டி காட்டுறாங்க, ஏதோ இருக்கு நம்ம பிள்ளைங்க. அதாவது முன்காலத்தில் இப்படியெல்லாம் தான் பக்கத்து வீட்டு மாமாவை கூட பயப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்தது. அதனால நம்மளுடைய ஒழுக்கம் இருந்தது, படிப்பு இருக்கோ இல்லையோ ஒழுக்கம் இருந்தது. இன்னைக்கு நம்ம சொந்த அப்பனையே மதிக்கிறது இல்லையே, பின்ன எப்படி நமக்கு வந்து ஒழுக்கம் வரும்? ஆசிரியர்கிட்ட கம்பும் கிடையாது. ஆசிரியரே எப்படியாவது தன்னுடைய வேலையை தக்க வைக்கிறதுக்கும் தன்னுடைய வாழ்க்கையை தக்க வைக்கிறதுக்கும் அவர் ஏதாவது பிரச்சனையில மாட்டிடக்கூடாதுன்னு பயந்து பயந்து வாழ்றாரு. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மாணவன் வந்து நல்ல சீரான ஒரு வாழ்க்கையில எடுப்பான்? அப்பங்காரன் கூட நேரடியாக மகனை தாக்குறதுக்கு பதிலாக, மகனிட கண்டிக்கிறதுக்கு பதிலாக பக்கத்து வீட்டுக்காரன் பையனையோ பக்கத்து தகவல் சொன்னவரையோ கண்டிக்கிறது இல்லாமல் மகனை கண்டிக்கிறதுக்கு பயப்படுறாரு. ஏதாவது பையன் ஏதாவது பண்ணிடுவானோ, பிரச்சனை பண்ணிடுவானோ, நம்மளை இது பண்ணிடுவானோ அப்படின்னு பயப்படுறாரு, அதை வெறுத்துருவானோ அப்படின்னலாம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் காலகட்டத்திலையும் கடந்து போயிட்டு இருக்கும்போது பிள்ளைங்களை கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டித்து, அடிக்க வேண்டிய இடத்துல அடித்து, சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொடுத்து நீங்கள் கொண்டு போகலைன்னா உங்களுடைய பிள்ளைங்களுடைய எதிர்காலமும் உங்களுடைய எதிர்காலமும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்னதுன்னு கேட்டால் சந்தேகமே இல்லாமல் மத்திய மாநில அரசுகள் தான். அதாவது அரசியல்வாதிகள் தங்களுடைய வருமானத்துக்கு போதை கடத்தல் ஆசாமிகளுடைய உதவியை நாடுறதுனால மிகப்பெரிய உண்மையான ஆணி வேரான கடத்தல்காரர்களை இவங்க விட்டு வச்சுட்டு பரவலாக பயன்படுத்துகின்ற அல்லது அப்போது புதுசாக இதில் இறங்குகின்ற நபர்களை இவங்க கைது செய்து கணக்கு காட்டுகிறார்களே ஒழிய உண்மையான குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிக்கிறது இல்லை. அந்த வெளிநாட்டில் இருந்து, அதாவது ஒமேன் நாட்டில் இருந்து வெளியிட்ட அந்த நபர் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா ஒமேனில் இருந்து தான் அரபு நாடுகள்ல இருந்து வர்ற பெரும்பாலான போதைப்பொருள் கடத்தல் வருகிறதா அவர் சொல்கிறார். அதே சமயத்தில் இந்தோனேஷியாவில இருந்தும் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் சொல்கிறார், அங்கேருந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபருக்கே தெரியாமல் அந்த பேக்லையும் அவருடைய சூட்கேஸ்ல எல்லாம் வச்சுருந்துருக்காங்க சாக்லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா இந்த நபர்களை வந்து அப்ராணி நபர்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. சரி, இதோடைய நதி மூலம் ரிஷி மூலம் தேடி உண்மையான ஆளுங்களை கண்டுபிடிச்சா எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் தான், 2-3 நாளில் இதோட வேறறுத்து விட்டுறலாம். ஆனால் வேற இருக்க முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட சிரித்து மேடைகளில் மைக்கை வாங்கி ஓங்கி முழங்குற அரசியல்வாதிகள் எல்லாமே இதுக்கு பின்னணியிலும் இதனுடைய பலனையும் அடைகிறவர்கள்ங்கிறதுனால அது முடியறதில்லை. அதனால் நீங்கள் பெற்றவர்கள் கட்டாயம் இதை பற்றி யோசிங்க. யோசிச்சுட்டு நம்மை ஆள வேண்டியவர்களும் நம்மை ஆள்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் அறிஞ்சு செயல்படுங்க. 500 1000க்கும் எவ்வளவோ உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி எதிர்காலம் எப்படி இருக்கணும், நம்மளுடைய பிள்ளைங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு எல்லாம் யோசித்து செயல்படுங்க. இன்னொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.